வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவதா இன்னைக்கு டேல 2 வங்கி பங்குகளோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒன்னு கோட்டாக் பேங்க், இன்னொன்னு IDFC bank. 2 பேரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுல கோட்டாக் மகேந்திரா பேங்கோட நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது 1% உயர்ந்திருக்கு. 4472 கோடி ப்ராஃபிட்டா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் போன வருஷம் இதே குவார்ட்டர்ல கிட்டத்தட்ட 7448 கோடி ப்ராஃபிட்டா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு 40% குறைஞ்சிருக்கேங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனா இது ஒரு ஒன் டைம் இன்கமால பூஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ப்ராஃபிட் தான். ஒரு 3000 கோடி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பிஸ்னஸ்ல ஸ்டேக்கை வித்தனால இவங்களுடைய லாபம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக வந்து காட்டியிருந்தது. இது தவிர்த்து நம்ம பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை Kotak Mahindra bank year on இயர்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 500 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சு தான் இருக்குது. ஸோ ஒரு சுமாரான ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கோட்டாக் மகேந்திரா பேங்க் இந்த குவார்ட்டரில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கேயும் வந்து கொஞ்சம் மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூ இருக்குது. மெயினான ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் ஃபினான்ஸ் செக்மெண்ட்டில் ஒரு இஷ்யூ இருக்கிறதா இப்போ பேங்க் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மைக்ரோ ஃபினான்ஸில் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா செலக்டிவாக பார்த்தீங்கன்னா கஸ்டமரை கரெக்டாக தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் இதுக்கப்புறம் வந்து லோனை வந்து கொடுக்க போகிறோம். ஸோ மைக்ரோ ஃபினான்ஸில் பெரிய ஒரு ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் லோனில் ப்ராப்ளம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கோட்டாக் மகேந்திரா பேங்க் இந்த குவார்ட்டரில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ப்ரொவிஷனை பார்த்தீங்கன்னா அதனால இன்க்ரீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு மெயின் ரீசன் இவங்களுடைய இந்த குவார்ட்டர் லாபம் சரிவடைவதற்கு. ஸோ அதை வந்து எவாலுவேட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தேர்ந்தெடுத்து பர்சனல் லோன் அண்ட் இந்த கிரெடிட் கார்டு, அடுத்தது மைக்ரோ ஃபினான்ஸ் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இதெல்லாம் வந்து இவங்களுடைய அப்கமிங் குவார்ட்டரில் லிஃப்ட் ஆகுமான்ட்டு, இவங்களுடைய ப்ராஃபிட்டை லிஃப்ட் பண்ணுமாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். கூடவே ஸோ இன்னும் கிரெடிட் கார்டு பிஸ்னஸில் கொஞ்சம் அக்ரெசிவாக இறங்குறதுக்கான ஒரு முயற்சியிலையும் கோட்டாக் மகேந்திரா பேங்க் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் ஒரு சில 2 குவார்ட்டருக்கு முன்னாடி தான் பேன்லேருந்து வெளியே வந்தாங்க. ஆன்லைன் மூலியமா புது கஸ்டமரை சேர்க்கக்கூடாது, கிரெடிட் கார்டை விநியோகிக்க கூடாதுங்கிற ஒரு பேன் இருந்தது. அப்போ நமக்கு இதில் ஒரு அட்ராக்டிவான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருந்தது. ஸோ அதிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு சில குவார்ட்டர் டைம் எடுக்கும் நான் நினைக்கிறேன். கூடவே இவங்களுடைய மார்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் அடி வாங்கியிருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்லை, மோஸ்ட்டாக எல்லா வங்கிகளுக்கும் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினில் அடி தான் வாங்கியிருக்கு. ஸோ இதுக்கான ரீசன் ரெப்போ ரேட்டை வந்து குறைச்சிருந்தாங்க. இதனால் இன்னும் 2 குவார்ட்டருக்கு வங்கி பங்குகளில் மார்ஜின் இஷ்யூ இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போதைக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக கோட்டாக் மகேந்திரா பேங்க் பார்க்கும்போது இப்போவும் ஒரு நல்ல பீக்கில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஒரு 2.6 டைம்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு 3 டைம்ஸ்க்கு மேலெல்லாம் போகலை. இதெல்லாம் ரொம்ப வந்து ப்ரீமியமாக ட்ரேட் ஆகிட்டு இருந்த ஒரு வங்கி பங்கு. பட் இப்போ ஒரு நார்மலான ஒரு இடத்துல இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துலலாம் நம்மளால் டெஃபினட்டாக வந்து இதை சூஸ் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம இப்போ ஒரு 30%க்கு மேலான ஒரு ப்ராஃபிட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். அதுலேயும் பாதி பார்த்தீங்கன்னா நான் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு பாதி குவான்டிட்டி தான் வந்து கோட்டாக் மகேந்திரா பேங்க்கில் இருக்குது. மேபி திரும்ப ஒரு உச்சத்தை வந்து தொட்டுதுன்னா அந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணுறதை பற்றி நான் திங்க் பண்ணுவேன் இந்த கொட்டாக் பேங்க்கில். அடுத்தது IDFC first பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் ஒரு 32% பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது 52% இவங்களுடைய லாபம் உயர்வடைஞ்சிருக்கு. 463 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து IDFC first bank வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன குவார்ட்டரில் ஒரு 300 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டியில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தா அசட் குவாலிட்டியில் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படலை. கிராஸ் என்பிஏவாக இருக்கட்டும், நெட் என்பிஏவாக இருக்கட்டும், சிறிய அளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர்ந்து தான் வந்து இருக்குது. ஸோ டிக்ளைன் பார்த்தீங்கன்னா எதுவும் ஏற்படலை. கூடவே ப்ரொவிஷனை பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் 1659 கோடி பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனாக இந்த குவார்ட்டரில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்லிப்பேஜ் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஃபினான்ஸ் புக்கில் இன்னும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கூடவே ஸோ மைக்ரோ ஃபினான்ஸோட போர்ட்ஃபோலியோவை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயரில் ஒரு 37% பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் லோன் புக்கை குறைச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியேறணும், கூடவே திரும்ப இந்த மாதிரியான ஒரு இஷ்யூவில் சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் மைக்ரோ ஃபினான்ஸ் புக்கை ரெடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் திரும்ப இந்த மைக்ரோ ஃபினான்ஸை கையில் எடுப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வட்டி அப்படின்னு பார்க்கும்போது வட்டி வருமானம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நார்மலாக கொடுக்கக்கூடிய லோனை காட்டிலும் மைக்ரோ ஃபினான்ஸ் லோனில் அதிக வட்டிக்கு கொடுக்கறனால இவங்களுடைய மார்ஜினும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர்வடையும். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறனால இதை தவிர்த்துட்டு ஃபியூச்சரில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸ்டில் இந்த IDFC first பேங்க்கில் ஒரு ப்ரெஷர் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கடந்த 3 குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய டெபாசிட் எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே நல்லா உயர்ந்திருக்கு இயர் ஆன் இயரில். ஸோ ஒரு 25% டெபாசிட் உயர்ந்திருக்கு. காசா ரேஷியோ ஒரு 48% இருக்குது. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 46% வந்து இருந்திருக்கு. ஸோ அதர் பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது கிரெடிட் கார்டு வந்து IDFC first bank வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.8 மில்லியன் கார்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணி ஓவராலாக வந்து 3.8 மில்லியன் கார்டு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்த குவார்டர் முடிவு வரைக்கும். ஸோ அதே மாதிரி பிரைவேட் வெல்த் மேனேஜ்மெண்ட் AUM பார்க்கும்போது ஒரு 34% க்ரோ ஆயிருக்கு. ஒரு 50,000 கோடி அப்படிங்கிற ஒரு அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு இப்போ இந்த இவங்களுடைய வெல்த் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் வளர்ந்துருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபாஸ்டேக் பிஸ்னஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாஸ்டேக் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 19.1 மில்லியன் ஃபாஸ்டேக் பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இதே அட்வான்சஸ் பார்க்கும்போது கொஞ்சம் குறைஞ்சதாக இருக்குது. டெபாசிட் க்ரோத்தை காட்டிலும் அட்வான்சஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு 21% வந்து இயர் ஆன் இயர் வந்து க்ரோ ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டெபாசிட்ல கிட்டத்தட்ட 80% பார்க்கும்போது ரீட்டைல் டெபாசிட்டாக தான் இருக்குது அப்படின்ட்டும் IDFC தரப்புல இருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்க லோனை யாருக்கு பெரிய அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு பெருசாக கொடுக்கறது இல்லை. ரீட்டைல், அதுக்கப்புறம் MSME இந்த மாதிரியான இடத்துக்கு தான் லோன்ஸும் வந்து பெரிய அளவுக்கு இவங்க கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர கார்பரேட்டுக்கு பெருசாக லோன் கொடுக்கறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த ரீட்டைலுக்கு கொடுக்கும்போது இவங்களுடைய கஸ்டமர் என்ன மாதிரியான செக்மெண்ட்ல இருக்காங்கங்கிறது ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ப்ரீமியமாக இருக்கக்கூடிய பேங்க்ஸ் கொடுக்கக்கூடிய தரமான கஸ்டமர் வந்து இவங்களுடைய கஸ்டமராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக வந்து குறைவு. ஸோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கொஞ்சம் வந்து ஒரு நார்மல் லைஃப், அதுக்கு லோவர் மிடில் கிளாஸில் கொஞ்சம் பணத்துக்கு கஷ்டப்படக்கூடிய நபர்கள், வெளியே எங்கேயும் கடன் கிடைக்காதவர்களுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் ரிஸ்கான ஒரு ஏரியாவாக தான் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கில் நான் பார்க்குறேன். ஸோ கரண்ட்டாக ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஒரு 70 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. சில நாட்களாக தொடர்ந்து ஒரு இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த result maybe IDFC first bank lift பண்ணுன்னு நான் நினைக்கிறேன். பட் மார்க்கெட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா லிஃப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தும் இன்னும் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ மேற்கொண்டு ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தது, ஸோ இவங்க இந்த ப்ரெஷர் இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிரும்னு ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் அதை பற்றி உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த பேங்க்கும் சில நண்பர்கள் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி சின்ன பேங்க்கை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு பெட்டரான ஒரு ஐடியாவாக வந்து இருக்கும். 485 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் இவங்களுடைய லாபம் உயர்ந்திருந்தாலும் கடந்த 3 குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சிருக்கு. ஆனால் அசட் குவாலிட்டி பார்க்கும்போது ஒரு இம்ப்ரூவ் தான் ஆயிருக்கு இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன பேங்க்ல நம்ம பெரிய அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறதே ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அடுத்த வாரம் இண்டஸ்இண்ட் பேங்கோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த ரிசல்ட்டு கண்டிப்பாக ஒரு ப்ரெஷரில் தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூ இன்னும் இண்டஸ்இண்ட் பேங்க்ல தொடர்ந்து இருக்குது. அது போக ஃபண்டெல்லாம் பெரிய அளவுக்கு ரைஸ் பண்ணுறாங்க. இப்போது கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்குக்கு ஒரு 7500 கோடி வந்து உள்ளே விழுந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இண்டஸ்இண்ட் பேங்க்ல விழுகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ப்ரொமோட்டர் கேட்குறாங்க, பட் ஆர்பிஐ இருந்து ஒரு அப்ரூவல் இல்லை. ஸோ இதனால் அவங்க வெளியே ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதாவும் ஆல்ரெடி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஒரு செய்தி இண்டஸ்இண்ட் பேங்க்ல வந்திருக்குன்னா, ஸோ ஹெச்ஆர் ஹெட் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கை விட்டு எக்ஸிட் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. இவர் கிட்டத்தட்ட 20 வருஷமா இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஹெச்ஆர் பொசிஷன்ல இருந்திருக்காங்க. ஸோ இவர் இப்போ போகிறது பட் பெரிய அளவுக்கான ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இல்லை. பட் பின்னாடி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி தான் முன்னாடி எக்ஸிட் ஆகுறாங்க சில டாப் லெவல் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது சில பிரச்சனையெல்லாம் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சது. இந்த டெரிவேட்டிவ் லாஸ் எல்லாம் அப்போதான் தலை தூக்க ஆரம்பிச்சது. ஸோ இப்போ இந்த ஆள் வந்து எக்ஸிட் ஆகுறாரு, இதனால ஏதாச்சும் ஒரு இம்பாக்ட் வருமா, ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து பின்னாடி இருக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஒரு இஷ்யூனா அது மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூ தான். அது வரக்கூடிய குவார்டர்ல பாதிக்கும். எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நான் கூட லாஸ்ட் வீக் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன், இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்ல எக்ஸிட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தேன். பட் எக்ஸிட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இண்டஸ்இண்ட்ல கிடைக்கல. என்னைக்கு நான் சொல்லி வாயை மூடணும்னோ அதுக்கப்புறம் இது பாட்டுக்கு 3% 2%ட்டு கீழ் நோக்கி தான் வந்து இறங்கிட்டு இருக்கே தவிர ஒரு ஏற்றத்தை கொடுக்க தவறிட்டு தான் இருக்குது இந்த இண்டஸ்இண்ட் பேங்க். ஸோ இன்கேஸ் திரும்பவும் ஒரு 890 இந்த ஒரு ரேஞ்சுக்கு போச்சுன்னா டெஃபினட்டாக ஒரு போர்ஷன் ஆஃப் ஸ்டேக்கை இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நான் ட்ரிம் பண்ணிடுவேன். ஸோ பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஎல்எஃப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், ஆல்ரெடி ஒரு அப்டேட் வந்துச்சு. என்னன்னா டிஎல்எஃப் பார்த்தீங்கன்னா மும்பையில் திரும்ப வந்து ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறதா ஒரு டேட்டா வந்தது. இப்போ மும்பையில் ஒரு புது ப்ராஜெக்டை வந்து பண்ணுறாங்க, அந்தேரி கிட்ட வந்து பண்ணுறாங்க. ஸோ இங்கே ஒரு 416 ஹோம்ஸ் வீடுகள் வரப்போகுது. இதில் பென்ட் ஹவுஸும் வந்து அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே லக்ஸரி வீடுகள் தான் வந்து இதில் வந்து அமைய போகுது. ஸோ இதோட இந்த 416 வீட்டுக்கான ஒரு ப்ராஜெக்டோட ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது 2300 கோடி சேல்ஸ் வந்து ஒரே வாரத்தில் நடந்து முடிஞ்சிருச்சதான் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்க்கும்போது 45,000 ரூபா அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஒரு வீடு கிட்டத்தட்ட 4.5 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பென்ட் ஹவுஸ் எடுத்து பார்க்கும்போது 9 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் நல்லா வந்து இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்து வீடுகள் இந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் வந்து விற்காம இருக்கிறதாவும் பல செய்திகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஃப்ளாட்ஸ் வந்து விற்காம இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கேயோ கொண்டு போய் அவுட்டரில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கட்டி வச்சுட்டு அதுக்கு கண்ணா பின்னான்னு விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ரியல் எஸ்டேட்டில் இப்போது என்ன மாதிரி விலை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் யாராச்சும் வீடு கட்டணும் இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக தெரியும். விலையை எங்கேயோ கொண்டு வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. அதனால தான் பெருசாக வந்து விற்பனை ஆக மாட்டேங்குது. வாங்குறதுக்கு ஆள் இல்லைனாலும் கூட ஸோ விலை பார்த்தீங்கன்னா குறைய மாட்டேங்குது. பட் இது என்றைக்கோ ஒரு நாளில் வந்து ஒரு ஏதாவது ஒரு பெரும் வெடிப்பு ஏற்படும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே சமயத்தில் இந்த மாதிரி லக்ஸரி வீடுகள் எல்லாம் போட்ட ஒரு வாரத்தில் வந்து விற்பனை ஆகுது. ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே கம்ப்ளீட்டாக வந்து பையர்ஸ் வந்து வாங்கி முடிச்சிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் முக்கியமான ஒரு ஏரியாவில் நடக்குது. ஸோ பெரிய பணக்காரங்க இன்வால்வ் ஆகுறாங்க. ஸோ ஒரு நியாயமான விலை வச்சா டெஃபினட்டாக இந்த ரியல் எஸ்டேட் நல்லாவே போகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பார்ப்போம் நடக்குதான்ட்டு. நியாயமான விலை இருக்கிற வரைக்கும் மிடில் கிளாஸ் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய கனவாக தான் போகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் இந்த ஃப்ளாட்டெல்லாம் வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களை எத்தனை பேர்த்துக்கு ஃப்ளாட்டு பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு எப்போவுமே தனி வீடு தான், எலி வலையாக இருந்தாலும் தனி வலை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாலிசி. எவனும் நம்மளை கேட்க முடியாது. ஸோ நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வந்து இருக்கலாம். பட் இந்த ஃப்ளாட் கல்ச்சருங்கிறது எனக்கு பர்சனலாக சுத்தமாக பிடிக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறதும் ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து தனி வீடு வேணுமா ஃப்ளாட்டு வேணுமாங்கிறத கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஸோ இப்போ இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதனால் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெர்க்குரியை பார்த்தீங்கன்னா கோல்டாக வந்து மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்டார்ட் அப் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது இப்போன்ட்டு இல்லை, இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக கோல்டை வந்து தயாரிக்கிறதுக்கான முயற்சி பலதும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் ஒரு ஸ்டார்ட் அப் பார்த்தீங்கன்னா அந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. சில ப்ரைவேட் கம்பெனிஸும் ஃபண்டை கொடுத்துருக்காங்க.
கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபண்டை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதில் ஏதோ ஒரு பெரிய அளவுக்கான கரண்ட் எல்லாம் செலுத்தி மெர்க்குரியை வந்து கோல்டாக மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1 ஜிகாவாட் பவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பவுண்ட்ஸ் வரைக்கும் கோல்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணலான்னுலாம் இவங்க கதை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடக்குமான்னு தெரில. பட் நடக்காது அப்படின்ட்டு நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்துக்கு என்ன வேணால் சாத்தியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டைமண்ட் லேப் க்ரௌன் டைமண்டாக வந்து உருமாறுச்சு. ஸோ அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துருச்சு. கோல்டுக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை ஆர்டிஃபிஷியலாக. மேபி ஏதாச்சும் ஒன்று கோல்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அன்னையோட கோல்டை நம்ம மறந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறத தவிர வேறு வழி இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம், வீடு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியான ஒரு அசட்டாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் நம்ம கையில் நல்லா பணக்காரனாக இருக்கோம் அப்படின்னா நல்ல ஒரு தோட்டத்தை வாங்கிட்டு சிவனேன்னு உட்காந்துட்டோன்னா ஜம்முன்னு இருக்கலாம். எங்கள் வீட்டுக்கிட்டலாம் நிறையா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் இருக்கும். ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நல்ல ஒரு சேல்ஸும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. மேபி நமக்கு நாளைக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நம்மளே ஏதோ ஒரு விவசாயத்தை பார்த்துட்டு நமக்கு தேவையானதை சாப்பிட்டுட்டு கூட உட்காரத்துக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். லேண்ட் ரொம்ப முக்கியம். பட் லேண்டை வாங்கக்கூடிய ஒரு பணம் தான் ஒரு பெரிய ரொக்கம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா தங்கத்தை கூட திருடு போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் லேண்டில் எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. மேபி கவர்மெண்ட் ஏதாச்சும் நாங்கள் ரோடு போட போகிறோம், உன் இடத்த கொடு அப்படின்னு பிடுங்கினா மட்டும்தான் நம்ம கையிலேருந்து நம்ம நிலம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்எல்லோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சிடிஎஸ்எல் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிடிஎஸ்எல்லை பற்றி நான் நாளைக்கு தான் டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருந்தேன். பட் இப்போ டக்குன்னு பேசிட்டேன். ஸோ இந்த சிடிஎஸ்எல்லோட ரிசல்ட் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட் ஒரு 102 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் டிக்ளைன் ஆயிருக்கு. ரெவன்யூவில் க்ரோத் இல்லை. லாஸ்ட் குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நார்மலான ஒரு நம்பர் தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த இந்த என்எஸ்டிஎல்லோட கம்பேரிஷன் இது ரெண்டையுமே வந்து நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். நண்பர்களும் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க இந்த என்எஸ்டிஎல் அண்ட் இந்த சிடிஎஸ்எல்லை பற்றி கம்பேர் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுங்கன்ட்டு. ஸோ டெஃபினட்டாக நாளைக்கு இதை பற்றி நம்ம பார்ப்போம். அதே மாதிரி என்எஸ்டிஎல்ல ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வருமா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு ஜிஎம்பி இருந்ததுன்னா நம்ம இந்த என்எஸ்டிஎல்லை கன்சிடர் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஜஸ்ட் இதில் என்னென்ன நடக்குது, என்எஸ்டிஎல் இதுக்கும் மார்க்கெட் ஷேர் எப்படி இருக்குங்கிறத பற்றியெல்லாம் நம்ம நாளைக்கு விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி ஸோ ஒரு நண்பரெல்லாம் Q&A வந்து கேட்க சொல்லியிருந்தாங்க போன வாரம். திடீர்னு எதர்ச்சியாக அந்த கமெண்ட் எனக்கு கேட்டது, கண்ணில் பார்த்தேன். ஸோ என்னன்னா நான் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தேன் கேள்விகளை வந்து கேளுங்க அப்படின்ட்டு. இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தாரு, ஸோ கமெண்ட்ல போட்டால் தெரியாது, வீடியோஸில் வந்து நீங்கள் அதை வந்து சொல்லுங்கள், அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு போகும், அவங்க வந்து அவங்க கேள்விகளை கேட்பாங்க அப்படின்ட்டு. ஸோ Q&Aல என்ன மாதிரி கேட்கலாம், ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். எவ்ரி சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த Q&A செஷனை வந்து ஒரு வீடியோவாக வந்து நம்ம போஸ்ட் பண்ணலாம். சண்டே ஒரு வீடியோ ஜென்ரல் மார்க்கெட் அப்டேட்டுக்கு வச்சுக்கலாம். இன்னொரு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா Q&Aக்கு வைக்கலாம். மேபி நிறைய கொஸ்டின்ஸ் வந்ததுன்னா ரெண்டு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா சண்டேல ஃபுல்லாக வந்து Q&Aவாக வந்து நம்ம முடிச்சிடலாம். என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.